உங்களோட சில படங்கள் எதிர்மறையான விமர்சனங்கள் வரும்போது கதை கேட்கும் போது நல்லா தானே இருந்தது, இப்ப இப்படி ஆயிடுச்சுன்னு ஏதாவது நினைச்சிருக்கீங்களா நீங்க?
எனக்கு ஃப்ளாப் ரேஷியோ கம்மி தான் எனக்கு.
ஆமா.
சரியா இல்லாத படங்களுடைய ரேஷியோ கம்மி. அதனால எனக்கு பெருசாக அந்த மாதிரி இம்பேக்ட் ஆனது இல்லை. பட் நான் எப்பவுமே ஒரு செக் வச்சுப்பேன். அது அப்பா சொல்லி கொடுத்த ஒரு செக் என்னன்னா, கதை கேட்கும் போது என்ன இம்பேக்ட் இருக்கோ அது படம் பார்க்கும் போது இருந்துச்சுன்னா அந்த படம் ஹிட், அப்படி இல்லைன்னா இல்லை. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சம்டைம்ஸ் தோணி இருக்கு படம் பார்க்கும் போது இல்லையே அப்படின்னு. பட் எடிட்ல அதை கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கு.
ஸ்கோப் இருக்கு.
அந்த எடிட்டை ஒழுங்காக பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி சேவ் பண்ண படங்கள் நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நிறைய படங்கள் இருக்குது. அதில் அப்பாவுடைய இன்புட்ஸ் நிறையா இருக்கும், அண்ணாவுடைய இன்புட்ஸ் இருக்கும், என்னுடைய இன்புட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு கதை இது வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட் நரேஷனாக சொன்னீங்க, ஆனால் இதில் ஃப்ளாஷ்பேக் போயிட்டு போயிட்டு வருது. நீங்கள் சொன்னப்போ இந்த இம்பேக்ட் இப்படி இந்த நரேஷனில் இல்லைன்னு சொல்லி ஜம்பிள் பண்ணி போட்டிருப்பாங்க. அதை நம்ம ஸ்ட்ரைட் நரேஷன் ஆக்குனாலோ அது நமக்கு அந்த நாலேஜ் தேவை நமக்கு. அது ஏதோ கொஞ்சம் படித்ததுனால, அப்பா அம்மா அண்ணா கூட இருந்ததுனால அது தெரியுது.
ஃபேமிலி ஜின்.